அனைவருக்கு வணக்கம். Nee naan Kadhal new promo Lavanya எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு சண்டை போடுவாங்க. அதனால ராகவன் உன்னை காதலிச்சேன், உண்மையை நேசிச்சேன், ஆனால் உனக்கு என்னுடைய காதலும் அன்பும் பாசமும் புரியாத போயிடுச்சு. உனக்கு உன் பொண்டாட்டி தான் பெருசாக தெரியுறாள், என்னைக்கா இருந்தாலும் நான் உன்னை அடைஞ்சே தீருவேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா எப்படியும் அந்த கல்யாணம் நின்று போச்சுன்ட்டு அபியோடைய அப்பா அம்மா அதுக்கப்புறம் அனு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா எங்கே இந்த கல்யாணம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பயந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கல்யாணம் நடக்கலை, நின்று போச்சுன்னு நினைக்கும் போது அவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறமா எப்படியோ அந்த கடவுள் புண்ணியத்தில் வந்து இந்த கல்யாணம் நின்று போயிடுச்சு, அது வரைக்கும் சந்தோஷன்றாங்க. இந்த கல்யாணம் எங்கே நடந்துருமோன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டோம், எப்படியோ அந்த கல்யாணம் நடக்கலை அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல முரளிகிருஷ்ணா இருந்துருச்சு, நாம் ஒன்று நினச்சா ஆனால் இங்கே நடக்கிறது வேற ஒன்றாலாம் இருக்குன்றாங்க. எப்படியாச்சும் வந்து கல்யாணம் ஆகிட்டா அபி நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சி பல கனவுகளோடு இருந்தேன். ஆனால் அந்த பல கனவுகள் இப்படி நாசமாக போகும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீலிங்ஸில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. என்னோட நிலைமையில என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. என்னாச்சு முரளிகிருஷ்ணா, ஏன் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குன்றாங்க. என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல, என்னத்தை ஏற்றுக்க முடியலன்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, நான் என்னதான் பண்ணிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் அபி கிடைச்சிருவான்னு நினச்சிட்டு சுந்தரி கிட்ட ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க முரளிகிருஷ்ணா. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.